பள்ளிகளில் வழங்கப்படக்கூடிய உதவித்தொகை மற்றும் ஊக்கத்தொகை பெறுவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை பள்ளி கல்வித்துறை மற்றும் வங்கி பணிகள் சார்ந்த அமைப்பினர் வந்துட்டு வெளியிட்டிருக்காங்க. அதுதான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தமிழகத்துல ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு தொடர்ந்து ஸ்கூலுக்கு அவங்க வந்து படிக்கணும், இடைநிற்றல் கூடாது அப்படிங்கிறதுக்காக உதவித்தொகை மற்றும் ஊக்கத்தொகையை கொடுத்துட்டு இருக்காங்க. அந்தந்த மாணவருடைய பேங்க் அக்கௌண்ட்ல உரிய நேரத்துல அந்த பணம் செலுத்தப்படுது. இது ஒரு நடைமுறையாக மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய ஒரு திட்டமா இருக்கு. இனிமேல் பேங்க் அக்கௌண்ட் வந்து நம்ம கிரியேட் பண்றதுக்காக நம்ம வந்து பேங்க்குலாம் போக வேண்டிய அவசியம் இல்லை, ஸ்கூல் வழியாகவே ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பேங்க் அக்கௌண்ட் கிரியேட் பண்றது வந்து யாருடைய பொறுப்பா ஒப்படைச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆதார் புதுப்பிக்கிறதுக்கு இப்போ ஒரு பதிவாளரை நியமிச்சிருக்காங்க, அவர் தான் அந்த வேலையை செய்வார். அதாவது அந்த மாணவருடைய ஆதார் அட்டை, அப்புறம் அந்த மாணவர் பற்றிய விவரங்கள், அதுக்கப்புறம் பெற்றோர் பாதுகாவலருடைய விவரங்கள், செல்போன் நம்பர், இது எல்லாத்தையும் அவர் வந்து கலெக்ட் பண்ணிக்குவார். அடுத்ததான் என்ன செய்வார் அப்படின்னா, மாவட்ட வாரியாக எத்தனை ஸ்கூல் இருக்குங்கிறத அவர் கலெக்ட் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் அந்த ஒவ்வொரு ஸ்கூலுக்கு பக்கத்துல போஸ்ட் ஆஃபீஸ் வந்து எங்க இருக்கு, இது எல்லாத்தையும் அவர் வந்து கலெக்ட் பண்ணி பள்ளி கல்வி இயக்ககம், அதுக்கப்புறமா தொடக்க கல்வி இயக்ககம், தனியார் கல்வி இயக்ககத்திற்கு இவர் வந்து அந்த வங்கி கணக்கு தொடங்குவது பற்றிய தகவல்கள் எல்லாத்தையுமே கொடுத்துருவாரு. இந்த வங்கி கணக்கு தொடங்குறதும் அதுக்கப்புறம் ஆதார் வந்து புதுப்பிக்கிறது, இந்த பணிகள் எல்லாம் சரியா நடைபெறுதா இல்லையாங்கிறத தலைமை ஆசிரியர் வந்துட்டு முழு பொறுப்பேற்று சரி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ வந்து பேங்க் அக்கௌண்ட்டை ஸ்கூல்ல கிரியேட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன சான்றிதழ்கள்லாம் தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து ஸ்கூல்ல படிக்கக்கூடிய அந்த மாணவ மாணவியருக்கு பத்து வயசு ஆயிடுச்சுன்னா பேங்க் அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணிக்கலாம் இந்த உதவித்தொகை மற்றும் ஊக்கத்தொகை பெறுவதற்கு. அதுக்கு அந்த மாணவ மாணவியருடைய ஆதார் அட்டையை கட்டாயம் புதுப்பிச்சிருக்கணும். அதாவது குழந்தை பிறந்ததுல இருந்து என்னென்ன முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் தேவைன்றதுக்கான ஒரு வீடியோ நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருந்தோம். டிஸ்கிரிப்ஷன்லயும் நான் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை வந்து நீங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ பால் ஆதார் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து அந்த ப்ளூ கலர் ஆதார் கார்டு வாங்கிப்போம். குழந்தைக்கு அஞ்சு வயசு ஆயிடுச்சு அப்படின்னும் போது அந்த முடிஞ்சதுமே நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஆதார் அட்டையை புதுப்பிக்கணும். அதுக்கு இந்த பயோமெட்ரிக் முறையில குழந்தையுடைய முகம், அப்புறம் கைரேகை, அப்புறம் கருவிழி, இது எல்லாத்தையும் அந்த ஆதார் அட்டையில பதிவு செய்வாங்க. இந்த புதுப்பிக்கப்பட்ட இந்த ஆதார் அட்டை கட்டாயம் தேவைப்படுது பேங்க் அக்கௌண்ட்டை கிரியேட் பண்றதுக்கு. அடுத்ததான் அந்த ஸ்கூல்ல படிக்கக்கூடிய மாணவருடைய அடையாள அட்டை, அதுக்கப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, இந்த விவரங்கள் போதுமானது. இந்த வங்கி கணக்குல வந்து பாத்தீங்க அப்படின்னா மாணவருடைய புதுப்பிக்கப்பட்ட ஆதார் அட்டை தான் எடுத்துப்பாங்களோ தவிர பெற்றோர் மற்றும் பாதுகாவலருடைய ஆதார் எண்ணை இணைக்க மாட்டாங்க. இது வந்து ஒரு இணை கணக்காக செயல்படுது. அதனால பெற்றோர் மற்றும் மாணவர்கள் ரெண்டு பேருமே இந்த பேங்க் அக்கௌண்ட்டை பராமரிக்கிற மாதிரி ஒரு வசதியையும் கொண்டு வந்திருக்காங்க.